அன்பு கழுமிய தமிழர் வாழ்வியல் புலத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் திருமுன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வு உரை தொண்ணூற்றி மூன்றை அளிப்பதிலே நான் பெருமகிழ்வு அடைகிறேன். சென்ற வாரம் சொன்னது போல இன்று நாம் உலகம் போற்றுகிற, இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கிற அந்த திருமலை திருப்பதி திருக்கோயிலை பற்றிய சில செய்திகளை சொல்ல இருக்கிறேன். அது எப்படி பழந்தமிழ் கோயிலாக திகழ்கிறது, அது மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அது எப்படி தமிழகத்தை விட்டு பின்னால் போனதெல்லாம் அந்த பிற்பட்ட செய்தி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அது பிற்காலத்தில் அல்லது முற்காலத்திலே அது எப்படி தமிழர் கோயிலாக திகழ்ந்தது என்ற செய்தியை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். பிற்காலத்திலே அது மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அது தமிழகத்தை விட்டு சென்றது. சென்னையை மீட்பதற்காக நாம் சில நிலங்களை விட்டுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருகிற பொழுது திருப்பதி நம்மை விட்டு போய்விட்டது. திருவேங்கடம் என்று அழைக்கப்பெற்ற அந்த திருமலை திருப்பதி சங்க காலத்திலிருந்து பெருமை பெற்றது. சங்ககால நூல்களிலே அதை பற்றி செய்திகள் இருக்கின்றன. சங்க காலத்திலே கள்வர் கோமான் புள்ளி என்பவனுடைய நாடாக திகழ்ந்திருக்கிறது. எதுங்க அந்த திருமலை திருப்பதி அந்த இடமெல்லாம், அந்த மலைகள் எல்லாம் கள்வர் கோமான் புள்ளி என்பவனுடைய நாடு என்பதை புறநானூறு மிக தெளிவாக குறிப்பிடுகிறது. அப்போ பாருங்க, புறநானூற்றில் வருகிறது இந்த திருமலை திருப்பதி. மூங்கிற்காடுகளையும் அருவிகளையும் உடைய அம்மலைப்பகுதியில் யானை கூட்டங்கள் திகழ்ந்தன என்று அகநானூறு இருநூற்றி ஒன்பதாவது பாடல் சொல்கிறது. மிகுந்த வளமை உடைய வேங்கடத்தில் தேன் மிகுதியாக கிடைக்கும் என்று அகநானூறு முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது பாடல் சொல்கிறது. கடத்திற்கரிய சுரங்கள் மிகுந்த பகுதி என்று அகநானூறு முன்னூற்று பதினோராவது பாடல் சொல்கிறது. வேங்கடத்துக்கு அப்பால் வேற்று மொழி பேசும் வடுகர் வாழ்ந்தனர் என்று அகநானூறு இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பாடல் சொல்கிறது. புள்ளியின் நாட்டில் எப்பொழுதும் விழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் என்று அகநானூறு அறுபத்தி ஓராவது சங்க பாடல் கூறுகிறது. பாருங்க, அந்த காலத்திலேயே தினந்தோறும் விழா, இன்றும் அப்படிதான் இருக்கு பாருங்க. அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே அந்த பதி தினந்தோறும் தினந்தோறும் விழாக்கள். அது அகநானூறு அறுபத்தி ஓராவது பாடல் சொல்கிறது. இந்த வர இந்த சங்ககால செய்தியை குடவாயில் பாலசுப்ரமணியா அவர்கள் மிக தெளிவாக இந்த நூலிலே குறிக்கிறார். எந்த நூல்? நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழக மரபுச்சுவடுகள் என்ற நூலிலே. அந்த நூலை எல்லோரும் வாங்கி தயவு செய்து படிங்க. தமிழுடைய மாண்பை நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
நமது இளங்கோவடிகள் காலத்திலே திருமலை திருப்பதி என்பது வைணவ கோயிலாக திகழ்ந்தது என்பதைதான் சான்றாக சொல்கிறது. என்ன சொல்லுது அந்த பாடல்? பகையணங்கு ஆழியும் பால் வெண் சங்கமும், சங்கம்னா சங்கு, தகைபெரு தாமரையும் கையில் ஏந்தி செங்கண் நெடியோன் நின்ற வண்ணமும். அப்போ சங்கு சக்கரம், ஆழி என்றால் சக்கரம், சங்கம் என்றால் சங்கு, வெண் சங்கு. இது ஏந்தி அந்த திருமால் நெடியோன், நெடியோன் என்றால் திருமாலை குறிக்கிற பெயர், செங்கண் நெடியோன் நின்ற வண்ணமும். ஆக இந்த திருவேங்கடத்துடைய தோற்ற பொலிவை இளங்கோவடிகள் சிலம்பிலே இவ்வாறு அழகாக சொல்லுவார். அந்த காலத்திலே வடவெல்லையாக, ஏன்னா வேங்கடம் முதல் குமரி வரையில் நமது தொல்காப்பியம் நமக்கு எல்லை சொல்கிறது. அப்போ வேங்கடம் தமிழகத்தை சேர்ந்து தான் இருந்தது. ஆக பிற்கால சோழர் ஆட்சி முடிஞ்சதும், அதாவது கிபி எண்ணூற்றி நாற்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி இரநூற்றி எழுபத்தொம்பது வரை பிற்கால சோழர் ஆட்சி துவங்கியது எண்ணூற்றி நாற்பத்தாறு, முடிந்தது கிபி ஆயிரத்தி இரநூற்றி எழுபத்தொன்பது. அதனால இந்த இந்த சோழர் காலம் கிபி எண்ணூற்றி நாற்பத்தாறு முதல் கிபி ஆயிரத்தி இரநூற்றி எழுபத்தொன்பது வரை சோ சோழர் ஆட்சி காலம் முழுவதும் சோழருடைய கட்பா கட்டுப்பாட்டிலேயே திருவேங்கடம் இருந்தது என்பதைத்தான் கல்வெட்டு செய்திகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த திருப்பதியிலே நமக்கு இரு மன்னருடைய கல்வெட்டுகள் நிறைய கிடைக்கின்றன. யாருடைய? சோழருடைய கல்வெட்டு, யாதவராயர் கல்வெட்டுக்கள். இதிலிருந்து இந்த செய்தி என்ன கிடைக்குதுன்னா, இந்த சோழர் ஆட்சி நடைபெற்ற அந்த காலம் முழுவதும் இந்த கோயில் சோழருடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது என்கிற செய்தியை திட்டவட்டமாக தெரிவிக்கிறது. அதுபோல திருச்சானூர் வாகன மண்டபத்தில் உள்ள முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்துடைய இரண்டு கல்வெட்டுக்கள், இந்த கல்வெட்டு எண்களெல்லாம் கொடுக்கிறார் கொடுவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள். கிபி பத்தாம் நூற்றாண்டிலேயே திருவேங்கட கோட்டத்தினுடைய இந்த சோழர் செல்வாக்கு மிக மிகுந்திருந்தது இந்த கோயில் என்பதை இந்த கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இங்கே சோழருடைய கல்வெட்டுக்கள், யாதவராயருடைய கல்வெட்டு பற்றி சொல்கிற பொழுதெல்லாம் ஒரு செய்தியை நாம் மனச்சுமையோடு மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலான கல்வெட்டுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. சில கல்வெட்டு தான் முழுமையாக கிடைச்சிருக்கு. அதான் அதில் நமக்குடைய வல்லூர். அது ஏன் உடைத்தார்கள் நமக்கு தெரியாது. பெரும்பாலான கல்வெட்டுக்கள் உடைக்கப்பட்டு துண்டு துண்டுகளாக, சில கல்வெட்டுலாம் தரையிலே பாய் வச்சிருக்காங்க. சில நமது கல்வெட்டு ஆராய்ச்சிகள் அந்த கல் துண்டுகளை அங்கெல்லாம் தேடி செல்கிற பொழுது தரையிலே பதிக்க வைப்பதை பார்த்து அந்த எழுத்துக்கள் எல்லாம் படியெடுத்து வரலாற்றை கண்டுபிடிக்கிறார். ஆக முழுமையாக இருந்த கல்வெட்டுகள் எல்லாம் அகற்றப்பட்டிருக்கு. ஒரு சில கல்வெட்டுகள் தப்பி இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால், இந்த திருமலை திருக்கோயிலிலே சோழர் காலத்திய பதிமூன்று கல்வெட்டுகள் இருக்கின்றன. இவற்றில் இரண்டு கல்வெட்டுக்கள் முதலாம் ராஜராஜ சோழன் தஞ்சை கோயிலை கட்டினானே ராஜராஜ சோழனுடைய காலத்து சாசனம் சாசனம் அது. இரண்டாம் சாசனம் முழுமையாக இல்லை, ஒரு பகுதி மட்டும்தான் துண்டு கல்வெட்டாக காணப்படுகிறது. அதுபோல முதல் திருச்சுற்றுடைய வடபுறம் உள்ள முதலாம் ராஜேந்திர சோழனுடைய சாசனம், ராஜராஜ சோழனுடைய சாசனமும் இருக்குது, ராஜேந்திர சோழனுடைய சாசனமும் இருக்கிறது. அதுலேயும் ஒரு பாகு தான் கிடைக்குது. ஆக இந்த சாசனம் ஒன்று மட்டுமே, அந்த ராஜேந்திர சோழன் மட்டும் முழுமையாக கிடைச்சிருக்கு. ராஜேந்திர சோழனுடைய ஒன்று மட்டும், அது கூட வீரா ராஜேந்திரனுடைய ராஜேந்திர தேவர், குலோத்துங்கன் போன்ற சோழ மன்னனுடைய கல்வெட்டுக்கள் இன்னும் ஒன்பது கல்வெட்டுக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவை எல்லாம் துண்டு துண்டு கல்வெட்டுகளாகவே கிடைத்தன வருத்தத்துக்குரிய செய்தின்னு எழுதுவார் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள். அதுபோல திருமலை அடிவாரத்தில் திகழ்கிற இந்த கபிலேஸ்வரர் கோயிலில் நிலைக்காலில் காணப்படுகிற ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் ஒரு கல்வெட்டு அது முழுமையாக இருக்கிறது. அதுபோல திருப்பதி கோவிந்தராஜ பெருமாளுடைய திருக்கோயிலிலும் சில கல்வெட்டுக்கள், அது சோழர் கால கல்வெட்டாகவும் இருக்கின்றன, யாதவராயருடைய கல்வெட்டாகவும் இருக்கின்றன. அந்த செய்தி அடிப்படையில் தான் பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த திருமலை கோயிலுடைய காணப்படுகிற இந்த சோழர் கல்வெட்டில் தொன்மையாக நாம் கருதுவது திருமகள் எனும் மெய்கிருத்தியோடு தொடங்குகிற ராஜா சோழனுடைய பதினாறாவது ஆட்சி காலம், அதாவது ஆயிரத்தி ஓராம் ஆண்டு, அதனுடைய கல் ஆட்சி ஆண்டை குறிக்கிற ஒரு கல்வெட்டு. இதில் முதலாம் சுற்று இருக்கு பாருங்க, திருச்சுற்று, அதாவது பிரகாரம்னு சொல்லுவோமே, அதனுடைய வடற்புறச்சுவரிலே காணப்படுகிறது. ஆனால் என்னென்னா இந்த கல்வெட்டு பழைய கல்வெட்டினுடைய படி தான், நகல் காப்பி தான் இது. இதனை திருவேங்கடத்து கோட்டத்து குறுநில அரசராக விளங்கிய வீரநங்க சைவ யாதவராயர், அதை அப்படி அந்த செய்தியை அவர் பொறிப்பிக்கிறார். இங்கே ராஜா சோழனுடைய இந்த கல்வெட்டு படி என்று எழுதுகிறார். ஒரு இதில் என்ன ஒரு செய்தி என்றால், இந்த திருப்புல்லாணிதாசன் ஒருத்தர், அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த திருமலை திருப்பதி கோயிலுடைய கருவறையை புதுப்பிக்கிறார். அந்த கருவறையில் தான் அவ்வளவு கல்வெட்டுகளும் செய்திகளும் இருந்திருக்கின்றன, கல்வறை சுற்றி இருக்கிற சுவற்றிலே. இப்படி புதுப்பிக்கிற பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, ஒரே ஒரு கல்வெட்டை முழுதும் படியெடுத்து வைத்துவிட்டு, ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டை வைத்துவிட்டு மற்றையெல்லாம் புறக்கணித்து விடுகிறார்கள். அது படிப்பதில் இருக்கிற சிரமமாக இருக்கலாம், படியெடுப்பில் இருக்கிற சிரமமாக இருக்கலாம். ஆக அவளுக்கு உடைத்து என்ன பண்ணாங்கன்னா கீழே அங்கங்கே தரையிலே பாய்விட்டார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல்வெட்டை தவிர, ராஜா சோழனுடைய ஒரு கல்வெட்டை தவிர, அந்த ஏழாம் ஆண்டு கல்வெட்டு ஒன்றினை தவிர, இக்கோயில் உள்ள சோழர் கால கல்வெட்டுகள் அனைத்தும் உடைந்த துண்டு கல்வெட்டுகளாக பெரும்பாலும் தரையில் பாவப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றன என்று வருந்துகிறார் நமது பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள்.
அது திருப்புலானிதாசர் வந்து இந்த கருவறை புதுப்பிக்கிற பொழுது செய்த ஒரு செயல் என்று எழுதுகிறார். ஆமாம் போய் இவ்வளோ கல்வெட்டு யார் மடியும் படிக்கிறது யார் பதிக்கணும் மனம் வெறுத்து விட்டிருக்கலாம். ஏன்னா பல ஆண்டுகள் கழித்து அந்த கல்வெட்டு எழுத்துக்களை படிக்கிற பொழுது அவளுக்கு இருந்த சிரமமாக இடர்பாடாக இருந்திருக்கலாம். அது அப்படியே விட்டிருக்கலாம். புதுப்பிக்கிறங்கிற பேர் விழாவில் கல்லெல்லாம் எடுத்துட்டு உடைக்கிறப்ப அந்த கல்வெட்டுகளும் போய்விட்டன. அதுபோல தான் இந்த கீழே இருக்கக்கூடிய கீழ்த்திருப்பு இருக்கக்கூடிய அந்த முதலாம் பராந்தகனுடைய கல்வெட்டுக்கள் இரண்டும் முழுமையாக இல்லாமல் துண்டு கல்வெட்டுகளாக இருக்கின்றன. அப்போ என்ன சொல்கிறாருன்னா பாலசுப்ரமணிய ஐயா, எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கிற பொழுது திருமலை கோயிலிலும் பராந்தகன் காலத்து கல்வெட்டுக்கள் இருந்து பிற்கால திருப்பணியின் பொழுது முழுவதுமாக அழிக்கப்பட்டு இருக்கலாம் என்று அவர் கருதுகிறார். ராஜராஜனுடைய கல்வெட்டிலே இன்னும் ஒரு செய்தி, அது என்னன்னு கேட்டிங்கன்னா கிபி ஆயிரத்தி ஓராவது ஆண்டு. அது என்ன சொல்கிறாருன்னா, சேரமானார் மகனார் பொன்மாளிகையில் துஞ்சினான் தேவியார் தேவி அம்மனார் என்பாள் திருவேங்கடவனுக்கு ஆறு மாணிக்க கற்கள், நாலு வைரக்கற்கள், இருபத்தெட்டு முத்துக்கள் பதிக்கப்பெற்ற பனிரெண்டு கழஞ்சி பொன் எடையுள்ள நெற்றி பட்டம் ஒன்றினை திருவேங்கட தேவருக்கு அளித்ததை சொல்கிறது. யார் கொடுத்தா? இந்த அம்மானார் என்கிற தேவி அம்மானார். அது யார் என்றால் நமது பொன்மாளிகை துஞ்சினார். இந்த பொன்மாளிகை துஞ்சினார்னு யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜா சோழனுடைய தகப்பனார் சுந்தர சோழனுக்கு தான் அந்த பெயர். அவன் பொன்மாளிகையிலே இறந்தான் என்கிற ஒரு செய்தி. அதை பற்றி ஒரு சிறு செய்தி பின்னால் சொல்கிறேன். ஸோ இந்த பொன்மாளிகைகள் துஞ்சினாராகிய சுந்தர சோழனுடைய பல மனைவிகளிலே இரண்டு மூன்று தேவிகளிலே இவர் ஒரு தேவியார் அம்மானார் என்பவர். அவள் திருவேங்கடத்திற்கு ஆறு மாணிக்க கற்கள், நாலு வைரக்கற்கள், இருபத்தெட்டு முத்துக்கள் பதிக்கப்பெற்ற பனிரெண்டு கழஞ்சி பொன் எடையுள்ள நெற்றி பட்டம் இது திருவேங்கடமுடையாருக்கு கொடுத்திருக்கிறதா ஒரு கல்வெட்டு சொல்லுது. ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு சொல்கிறது. இந்த பொன் மாளிகை துஞ்சினான் அடி என்றால் ராஜராஜ சோழனுடைய தந்தையார் சுந்தர சோழன் என்று நான் சொன்னேன். ஆனால் பெரும்பாலும் என்ன சொல்லுவார்கள் என்றால், சுந்தர சோழனுடைய முதல் மகன் ஆதித்த கரிகாலன், அவன் காஞ்சிபுரத்திலே தன் தந்தைக்காக ஒரு பொன் மாளிகை கட்டுகிறான். அந்த செய்தியும் இருக்கிறது. ஆக வரலாற்று ஆசிரியர் என்ன முடிவு செய்வாங்கன்னா, அந்த சுந்தர சோழன் இறுதி காலத்திலே காஞ்சிபுரம் சென்று தன் மகனுடைய என் மகனை கொன்று விடுவார்கள் அந்த மாளிகையிலே அவனை. ஆக தான் மகன் விரும்பி விரும்பி அழைத்த அந்த அரண்மனையிலே சென்று அங்கேயே அவன் நினைவாக வாழ்ந்து இறந்தான் என்று சொல்வார்கள். ஆனால் நமது கொடுவாயில் பாலசுப்ரமணியா அவர்கள் நந்திபுரம் என்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலும் மிக அருமையான ஆராய்ச்சி நூல். அதை நீங்கள் படித்து பார்க்கணும். அந்த நூலை என்ன சொல்கிறாருன்னா, நந்திபுரம் தான் அந்த பொன் மாளிகை உள்ள இடம் என்று எழுதுகிறார். அப்போ அதற்கு வந்து இந்த சோழ நாட்டுடைய தஞ்சைக்கு அருகில் இருக்கிற நந்திபுரத்து ஆயிரத்தேழியைத்தான் அவர்கள் பொன் மாளிகை என்று சொல்லியிருக்க வேண்டும். அந்த ஆயிரத்தேழிலே ஒரு பொன் மாளிகை இருந்திருக்கிறது. அதுக்கு என்ன, ஏன்னா இந்த தொன்மா பொன்மாளிகையில் துஞ்சினான்ங்கிற என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலிலே குந்தவையினுடைய கல்வெட்டு ஒன்று இது சொல்லுகிறது. தஞ்சை பெரிய கோயிலிலே பல கல்வெட்டிலே குந்தவை தேவியார் எழுதிய ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டிலே பொன்மாளிகையில் துஞ்சிய தன் தந்தையை பற்றி அவர் எழுதுகிறார். அப்போ சுந்தர சோழன் பொன்மாளிகையில் துஞ்சினான் இறந்தான் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அது காஞ்சிபுரமா அல்லது குடவால் பாலசுப்ரியா சொல்வது போல சோழ நாட்டில் தஞ்சைக்கு அருகே இருக்கிற நந்திபுரத்து ஆயிரம் தளியா என்பதுதான் இப்போது. அதுக்கு என்ன ஒரு சான்று அவர் காட்டுவார்னா, இந்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் பிற்காலத்திலே சோழர்களெல்லாம் ராஜேந்திர சோழனுடைய மூன்றாவது நான்காவது வாரிசுகளெல்லாம் பலம் குன்றிய பொழுது பாண்டியர் வந்து வெல்லுகிறார்கள் சோழர்களை. பிற்கால சோழருடைய ஆட்சி முடிகிறது. அப்போ என்ன செய்கிறான்னா, இங்கே இந்த ஆயிரம் தளிக்கு வருகிறான். அந்த அதில் ஒரு மெய்கீர்த்தி எழுதுகிறான். அப்போ என்ன செய்கிறான்னா, இந்த நந்திபுரத்து ஆயிரம் தளி அரண்மனையிலே தான் அவன் வந்து பட்டாபிஷேகம் செய்து கொடுக்குறான். சோழ பேரரசை வென்று அவன் வந்து ஒரு வீர பட்டாபிஷேகம் செய்து கொடுக்குறான். அந்த ஒரு மெய்கீர்த்தி எழுதுகிறான். யார்? மாறவர்மன் சுந்தரபாண்டியன். அந்த மெய்கீர்த்தி என்ன சொல்கிறான்னா, சோழ நாட்டை வென்று ஆயிரம் தளி அரண்மனையில் வீராபிஷேகம், விஜயாபிஷேகம்னு சொல்லுவார்கள், செய்து கொண்டதை அவனுடைய மெய்கீர்த்தி அந்த எண்ணெல்லாம் கொடுக்குறாரு அவர். அந்த மெய்கீர்த்தியில் ஒரு வரி என்ன வருதுன்னா, ஆடக புரிசை ஆயிரம் தளியில் செய்தருளி. எங்கே வீராபிஷேகம் செய்தான் என்றால் அந்த தளியிலே செய்தான், ஆயிரம் தளியிலே செய்தான். அது என்ன ஆயிரம் தளி? ஆடக புரிசை, பொன்னாலான கோட்டையும் மதில்களும் அரண்மனையும் உள்ளதுன்னு எழுதுறார். ஆக அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது அவனுடைய மெய்கீர்த்தியில, யாருடைய மெய்கீர்த்தி? நமது மாறவர்மன் சுந்தரபாண்டியனுடைய மெய்கீர்த்தி. எப்பொழுது எழுதினான்? சோழ பேரரசை அவன் வீழ்த்திய பொழுது. ஆக சோழ மன்னருடைய அந்த கோட்டைக்குள்ளே சென்று, அந்த அரண்மனைக்குள்ளே சென்று அங்கே வீராபிஷேகம் செய்து கொடுக்கிறார். அதை செப்பேட்டிலே அந்த மெய்கீர்த்தி எழுதுகிற பொழுது ஆடக புரிசை ஆயிரம் தளியில் செய்தருளி என்று ஒரு வாசகம் வருகிறது. ஆடகம்னா பொன், பசும் பொன். அதனால் பொன்னால் அழகு செய்யப்பட்ட மாளிகைகளையும் மதிலையும் உடைய ஆயிரம் தளி என்பதே இந்த மெய்கீர்த்தி சொல்கிற செய்தி. ஆகினாலே சுந்தரபாண்டியன், ஏன்னா ப சோழர்கள் நம்ம விரும்பி இருக்கிற அரண்மனை அது. சோழர் பெண்மணிகளாக இருந்தாலும் சோழ மன்னர்களாக இருந்தாலும் ஓய்வெடுக்கிற, ஆட்சி செய்கிற இடம் இல்லை, ஓய்வு எடுத்துக்கிற, அன்பாக இருக்கிற, காலம் கழிக்கிற ஒரு இடம். அதனால் அங்கு போயிருந்து இறந்திருக்க வேண்டும் என்று அவர் எழுதுகிறார். இது ஒரு சிறிய துணை செய்தி தான்.
நான் இப்படி சிந்திப்பது திருமலை திருப்பதியினுடைய சோழர் காலத்துடைய வரலாற்று செய்தி. அதுபோல் திருமலை கோயிலுடைய முதற் சுற்றினுடைய வடபுற சுவற்றில் காணப்பெறுகிற இந்த முதலாம் ராஜேந்திர சோழனுடைய ஏழாம் ஆட்சி காண்டம், அதாவது கிபி ஆயிரத்தி பத்தொன்பதாம் கல்வெட்டு. அப்போ அந்த திருப்பதி கோயிலுக்கு என்ன நிபந்தனைகள் கொடுத்தான்ங்கிற செய்தியை யார் கொடுத்தாங்க? அரசு அலுவலர் ஒருவருடைய விசாரணை மற்றும் எடுத்த முடிவுகள் பற்றி விவரிக்கிறது. அந்த நிபந்தத்தை பற்றி விசாரிக்கிறார் அரசு அலுவலர். அந்த செய்தியை ஒரு கல்வெட்டு இந்த திருமலை திருப்பதியினுடைய இந்த சுற்று பிரகாரத்திலே முதற் சுற்றில் இருக்கிற வடப்புற சுற்றில் இருக்கிற கல்வெட்டு சொல்கிறது. ஆக சோழ பேரரசர்களும் யாதவா யாதவராயர்களும் திருக்கோயில் சொத்துக்களை எவ்வளவு கவனமாக கண்காணித்து வந்தார்கள் என்பதை ஒரு கல்வெட்டு சொல்லுது. அப்போ எவ்வளோ சொத்து கொடுத்திருப்பார்கள், அந்த சொத்துக்களை எத்தனை அலுவலர்களை நியமித்து மிக கண்ணும் கருத்துமாக சொத்துக்களை அவர்கள் பரிபாலனம் செய்து வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு கல்வெட்டு சொல்கிறது. அப்போ பாருங்க, ஏராளமான சொத்தை அப்போவே சோழர்கள் அந்த கோயிலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். பொன்னும் பொருளும் மணியும் நவரத்தனும் வைரமும் வைடூரியமும். இன்னைக்கு உலகத்திலே பணக்கார கோயிலாக இருக்குது, உலகத்திலும் சொல்ல முடியாது, இந்தியாவிலே பணக்கார கோயில், உலகத்திலே இரண்டாவது பெரிய பணக்கார கோயில்னா சோழர்களே அந்த காலத்தில் அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தித்தான் அந்த கோயில். அதற்கு அடுத்ததாக சோழருடைய அடு மற்றது ஒன்று மிக சிறப்பாக இருந்த கோயிலாக கல்வெட்டில் சொல்கிற ஒரு ஊர் தான் பழையாறை வடதளி என்கிற ஒரு இடம். அதை பற்றி சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சோழர் என்று சொல்கிற பொழுது முற்கால சோழர்கள் நமது கரிகாற் பெருவளத்தான் போன்றவர்களாம். அவர்கள் வந்து எங்கே எப்படி ஆட்சி செய்தார்கள் என்றால் பூம்புகாரையும் உறையூரையும் தலைநகராக வைத்து ஆண்டார்கள். இது நம்ம இலக்கியங்களிலே பறக்க பார்க்கிறோம். விஜயாலய சோழன் ஆரம்பித்தான் பிற்கால சோழருடைய அந்த பரம்பரையை மிக சிறு சிறப்பமாக உலகம் வைக்கிற அளவுக்கு அந்த அந்த சோழர் வாழ்ந்த காலம் அது. அவருடைய தலைநகராக இருந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா தஞ்சை அல்லது கங்கை கொண்ட சோழபுரம் அடுத்தது நமது ராஜேந்திர சோழன் காலத்தில். ஆனால் இப்படி அவர்கள் உறையூரையும் பூம்புகாரையும் முற்கால சோழர்களும் தஞ்சையையும் கங்கை கொண்ட சோழபுரத்தின் பிற்கால சோழன் தலைநகராக வைத்திருந்தாலும் கூட அவர்கள் மிக விரும்பி வாழ்ந்த அரண்மனை இருந்த போது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பழையாறை தான். நீங்கள் பொன்னியின் செல்வன் வரலாறு கூட பார்த்துருக்கலாம். ராஜ மாதாக்கள் எல்லாம் மிக பாதுகாப்பாக விரும்பி இருந்த அழகான காவிரி நதி பாயக்கூடிய பகுதி தான் அந்த பழையாறை. இன்றும் அந்த அரண்மனை அமைந்திருந்த இடத்தை சோழன் மாளிகை என்றே வழங்குகிறார்கள். சோழன் மாளிகை என்ற பெயர் இன்றும் வழங்குகிறது. இன்று சிற்றூராக இருக்கு, அவ்வளோதான். தாராசுரம், பட்டீச்சுரம், சோழன் மாளிகை, கீழப்பழையார், அரிச்சந்திரபுரம், அரிச்சந்திரம், கோணப்பெருமாள் கோயில், திருமேற்றளி, ஆரியப்படையூர், பம்பப்படையூர், புதுப்படையூர், மணப்படையூர், திருசக்திமுற்றம், முழையூர், நாதன் கோயில், இவ்வளோ பெயர்களால் உள்ள ஊர்கள் ஒருங்கிணைந்த ஒரு பழைய பெயர்தான், பழம்பெரும் பெயர்தான் இந்த பழையாறை மாநகரம். அப்போ பாருங்கள், இன்னைக்கு இவ்வளோ இடங்கள் பரவி இருக்கு. இவ்வளவு சேர்ந்து தான் அந்த பழைய நகரம் இருந்திருக்கிறது மிக சீர் சிறப்பமாக. ஆக சோழ மன்னர்கள் எதை தலைநகராக வைத்து வாழ்ந்திருந்தாலும் அவருடைய பெண்களும் மன்னர்களும் வந்து விரும்பி தங்கிய குலாவிய மாளிகை தான் இந்த பழையாறை வடதளி. இந்த அறுபத்தி ஒன்று நாயன்மார்களிலே அமர்நீதியார் என்பவர் பிறந்து நாளும் வழிபட்ட இடமும் இது வடதளி தான், அந்த பழையாறை வடதளி தான். இவ்வளவு பழம்பெருமை உடைய வடதளியை இன்னைக்கு போய் பார்க்குறீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும்ங்கிறார் குடவாயில் பாலசுப்ரமணியம். அவ்வளவு சீரும் சிறப்புமாக மாமன்னர்களெல்லாம் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், சுந்தர சோழன், அத்தனை ராஜமாதேவிகள். இப்போ எவ்வளோ பெரிய மாளிகையாக இருந்திருக்கணும், எவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்கணும், எவ்வளோ எழில் மிகுந்த இடமா இருந்திருக்கணும். கொஞ்சி குலாவி இடம். இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா மண் மேடிட்டு ஒரு சிறு கிராமமாக இருக்குது. எவ்வளோ வரலாறு புரட்டி போடுது பாருங்க. அந்த பழம்பெருமையோடு அதை பார்க்கிறவர்களுக்கு கண்ணில் தண்ணி தான் வருங்கிறார் குடவாயில் பாலசுப்ரமணியம். உண்மைதான். அதனால் இந்த கோயில் நடுப்புற என்ற ஒரு சிறு கோயில் இருக்கிறது இந்த வடதளியிலே என்று. அது வந்து ஒரு மாடக்கோயில் அமைப்பை சார்ந்தது. கிபி ஏழாம் நூற்றாண்டிலே திருநல்லூர் என்னும் திருத்தலத்திலிருந்து பழையாறை சென்ற திருநாவுக்கரசர் அந்த வடதளிக்கு போகிறார். அங்கே போகிறப்ப அது சமணர்களால் மறைக்கப்பட்டிருப்பதை பார்க்குறார். அந்த கோயிலே மறைச்சுட்றாங்க சமணர்கள், சைவர்களும் யாரும் உள்ளே விடுறதில்லை. இப்போ என்ன செய்கிறார்? இன்று நாம் செய்கிற செயலை அவர் அன்று செய்தார். இன்றைக்கி நம்ம வந்து சாலை மறியல் பண்ணுறோம், உண்ணாவிரதமாக இருக்கிறோம் இல்லைங்க. உடனே உட்காந்துறார் அப்பரடிகள், உண்ணா நோன்பு எடுக்கிறார் கோயிலுக்கு எதிராக உட்காந்து. நான் அந்த ஈசனை பார்த்தே ஆக வேண்டும், சமணர் என்னை எப்படி தடை செய்ய முடியும்னு உண்ணாவிரதம் இருக்கிறார். ஆக அப்போ சோழ மன்னனுக்கு செய்தி போகுது. உடனே சோழ மன்னன் தலையிட்டு, திருநாவுக்கரசருடைய பெருமை அறிந்தவன் சோழ மன்னன் அந்த தடையை நீக்கி திருநாவுக்கரசர் கோயிலுக்குள்ளே சென்று வழிபடுமாறு செய்கிறார். அந்த ஒரு அருஞ்செயல் நிகழ்ந்த இடம்தான் இந்த பழையாறை வடதளி என்கிற இந்த இடம். இந்த பழையாறை எவ்வளோ சிறப்போடு வாழ்ந்ததற்கு தஞ்சாவூரில் ஒரு கல்வெட்டு இருக்கிறது. இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, ராஜராஜ சோழன் நானூறு தளி பெண்களை, நாட்டிய மங்கைகளை கொண்டு வந்து அந்த தஞ்சை பெரிய கோயிலிலே நாடகமாட விடுகிறார்.
அவர்கள் தினந்தோறும் தேவாரம் திருவாசகம் பாடி அபிநயம் பிடிக்கிறார்கள். ஈசனுக்கு அர்ப்பணம் செய்கிறான். இதை கொச்சை செய்ய நினைப்பவர்கள் மிக கேவலமானவர்கள். அவர்களுக்கு வந்து எவ்வளவு சிறப்பு செய்ய என்பதை கல்வெட்டிலே பார்க்க வேண்டும். ஆதாரம் கொடுக்கணும் இல்லைங்க. எது சொன்னாலும் தஞ்சை பெருவிழத்திற்கு நிறைய ஆதாரம் இருக்கின்றன. அந்த நானூறு பேர்களுடைய பெயர்களை சிவனடியார்கள் பேர் போல குறிக்கிறான் கல்வெட்டிலே ராஜராஜ சோழன். அதில் என்ன சிறப்புனா, அதில் பதிமூன்று பேர் பழையாறை வடதளியில் பணிபுரிந்தவர்கள். அந்த கல்வெட்டு சொல்லுகிறது, தஞ்சாவூர் கல்வெட்டிலே நானூறு தளி பெண்கள் அந்த நாட்டிய நங்கைகளுடைய பெயர்களை குறிக்கிற பொழுது அதிலே பதிமூன்று பேர்கள் பழையாறை வடதளியிலிருந்து வந்த பெண் என்று குறிக்கிறது. பழையாறை பழையாறை இந்த பெண்களுக்கு பின்னாலே இந்த பழையாறைங்கிற ஊர் இருக்கிறது. அப்போ பழையாறை எவ்வளவு நாட்டிய நங்கைகள் மிகுந்த ஊர்களாக இருந்திருக்கணும்னு பாருங்கள். அந்த முத்தமிழை போற்றி இருக்கிறார்கள் பழையாறையிலே. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அந்த கோயில். நான் முன்பு சொன்னது போல நமது சோழ நாட்டை கைப்பற்றிய மாறவர்மன் சுந்தரபாண்டியன் பழையாறை அரண்மனையில் இருந்த சோழனுடைய அரியாசனத்திலே அமர்ந்து வீராபிஷேகம் செய்து கொண்டான். அது வந்து செய்து கொண்ட பின்னர் மதுரை திரும்பி போய்விடுகிறான். அதற்கு பின்னாலே இந்த பழையாறை வடதளி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நலிவுற ஆரம்பித்தது. ஏன்னா சோழருடைய பரம்பரையும் அவன் அழித்து விட்டான். அவன் வீராபிஷேகம் முடிந்த உடனே மதுரை சென்று விடுகிறான். இந்த அரண்மனை அங்கே இருக்கிற அந்த பதிமூன்று கோயில்கள் எல்லாம் பொலிவை இழக்க ஆரம்பித்தன. ஆயிரத்தி முன்னூற்றி பத்திலே வடபுலத்து கொள்ளையர்கள் வந்து இந்த கோயில்கள் பதிமூன்று கோயில்களையும் பத்தொன்பது கோயில்களையும் பதிமூன்று கூட அல்ல பத்தொன்பது திருக்கோயில்களையும் சூறையாடுகிறார்கள். ஏன்னா அவ்வளவு சோழ மன்னர்கள் வாழ்ந்து இந்த பத்தொன்பது கோயிலை எவ்வளவு சீரும் சிறப்பாக எவ்வளவு பொண்ணு வெள்ளி தங்கம் ஆபரணங்கள் கொடுத்து வளர்த்துருப்பாங்க பாருங்கள். அதை அறிந்த அந்த பகைவர்கள் வேற்று மொழியாளர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி பத்திலே வடபுலத்து கொள்ளையர்கள் வந்து நகரத்தை முழுவதுமாக கொள்ளையடித்து பத்தொன்பது கோயில்களையும் சுவடு இல்லாமல் செய்து விடுகிறார்கள். கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணிலே தான் இந்த வானாதிராயன் நரசிங்க தேவன் என்பவன் பழையாறையினுடைய வடதளியை மட்டும் மீண்டும் புதுப்பித்தான். அதுதான் இன்று இருக்கிற கோயில். இப்படித்தான் இந்த சோக வரலாறு வடதளியுடைய வரலாறு முடிகிறது. இன்னும் ஒரு செய்தி, இந்த வேளாளர்கள் அளித்த ஒரு பெரிய செப்பேடு பற்றி சொல்ல விளைகிறேன். அந்த காலத்திலே அறக்கொடைகள் மற்ற நிபந்தனைகளெல்லாம் வழங்குகிறவர்கள் கற்றலை மட்டுமல்லாமல் செப்பு ஏடுகளிலே அதை நிபந்தமாக எழுதி வைப்பார்கள். செப்பேடு என்று நாம் சொல்லுவோம். அது பல்லவர் காலத்தில் இருந்து நம்ம தமிழகத்திலே வந்த ஒரு பழக்கம். அதுபோல தஞ்சாவூர் மாவட்டம் அரித்வாரமங்கலம் என்கிற அந்த திருக்கோயிலே பாதுகாக்கப்பட்டு வருகிற ஒரு செப்பேட்டு தொகை. யாராவது அரித்வாரமங்கலம் போனால் அந்த செப்பேடை பார்க்க வரக்கூடாது. இது ஒரு புதுமையான முறையிலே அந்த பேட்லாக்கு போன்ற அமைப்பு மாற்றி மாற்றி திரும்புவது போல மூன்று பட்டை உடைய அமைப்பில் செப்பேடு இருக்கிறது. அது ஒரு அரிய செய்தி என்னன்னா, தஞ்சை, அதாவது கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே தஞ்சை நாயக்கர் ரகுநாத நாயக்கர் அவருடைய காலத்திலே தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பிரிவு வேளாள பெருமக்கள், இது பாருங்க, ஒரு ஊரில் இருக்க வேளாளர் சேர்ந்து ஒன்று செய்யலாம், ஒரு நாலு ஊர் இருக்கிற வேளாளர் சேர்ந்து செய்யலாம். தமிழகத்தில் இருக்கிற அத்தனை ஊர்களை சார்ந்த வேளாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு செப்பேடு செய்திருக்கான். யாருடைய முன்னிலையிலே? அந்த தஞ்சையை ஆண்ட ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே தஞ்சையை ஆண்ட நாயக்கவனு ரகுநாத நாயக்கர் முன்னிலையிலே தமிழகத்தை சார்ந்த அத்தனை வேளாளரும் சேர்ந்து எழுதி கொடுத்த ஒரு செப்பேடு. அது இன்று வரையில் பாதுகாக்கிறார்கள் அந்த ஹரித்வாரமங்கலம் கோயிலிலே. எதுக்காகன்னா, ஹரித்வாரமங்கலம் பாதாள ஈஸ்வரர் சுவாமிக்கும் அலங்காரவல்லி அம்மைக்கும் பூசைகளுக்காகவும் திருப்பணிகளுக்காகவும் அளித்த ஒரு ஒப்பந்த கொடையை பற்றி விவரிக்கதான் இது. பாருங்க, இந்த இறைவனுக்கு இறைவிக்கும் செய்த என்னென்ன செய்யணுங்கிறதுக்கு என்னென்ன சொத்துக்கள் எழுதி வைக்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ பொண்ணும் ஒன்று தருகிறார்கள் என்கிற ஒரு ஆவணம், ஒரு செப்பேடு, ஒரு வித்தியாசமான செப்பேடு, இதுவரையில் வேறெங்கும் பார்க்க முடியாத செப்பேடு. அந்த செப்பேட்டிலே தமிழகத்திற்கிற அத்தனை வேளாளர்களும், அதுதான் அதில் சிறப்பு. இந்த செப்பேட்டில் இன்னும் ஒரு துணை செய்தி என்ன வருதுன்னா, இந்த ரகுநாத நாயக்கன் மிக சீரும் சிறப்புமாக எல்லோரும் அன்பு பார்த்து விலங்குகள் மனிதர்கள் எல்லாருக்கும் அன்பு பாராட்டினான் என்று சொல்லுகிற பொழுது, இவ்வளவு அன்பு பாராட்டி நாட்டை குழந்தையாகவும் தன்னை தாயாகவும் பாவித்து கொண்டு ஓர் அந்தணராகிய கோவிந்த தீட்சிதரின் உதவியோடு அரசாட்சி மேற்கொண்ட திறத்தை இங்குதான் நாயக்கர்கள் இந்த பிராமணர்களை எப்படி ஊக்குவித்தார்கள் செய்து சொல்கிறார் இந்த செப்பேட்டில். அந்தணராகிய கோவிந்த தீட்சிதரின் உதவியோடு அரசாட்சி மேற்கொண்ட திறத்தை மிக அழகாக இந்த செப்பேடு குறிக்கிறது. அது யார் யாருங்க? செவ்வப்பன், அச்சுதப்பன், ரகுநாதன் ஆகிய மூவருக்கும் மத்திய அமைச்சராக இருந்திருக்கார். யாருங்க? இந்த கோவிந்த தீட்சிதர். இப்போ எவ்வளவு செல்வ செழிப்போடு மூன்று நான்கு தலைமுறைக்கு ஒரு ராஜகுரு எல்லாம் அவர் தான். அவர் சொல்லபடி தான் ஆட்சியை நடக்கணும், அப்படி தான் ஆட்சியில் இருக்கிறார். இதை இந்த செப்பேட்டில் வேளாள பெருமக்களுடைய பெருமை சொல்கிறோம் என்ன சொல்கிறாங்கன்னா, திருத்தொண்ட திருத்தொண்டர் அறுபத்து மூவர், அது எல்லாருக்கும் தெரியும். தொகையடியார் ஒரு பத்து பேர், ஆக எழுபத்து மூவரோடு வேளாள பெருமக்கள் சிறந்து விளங்கிய அடியார்கள் எழுபத்து நாலாவதாக திகழ்வதாக அதை கூறுகிறார்கள். அவ்வளவு சிவனுக்கு அடிமை பூண்டு தமிழகத்தில் இருக்கிற அத்தனை வேளாளர்களும் சேர்ந்து எழுதி கொடுத்த ஒரு செப்பேடு.
யார் வேளாளர்கள்? வடக்கே திருக்காளத்தி மலை, தெற்கே கன்னியாகுமரி, கிழக்கே நாகப்பட்டின திருநகரம், மேற்கே மலைநாடு ஆகிய நான்கு எல்லைகளுக்குட்பட்ட நாட்டிலுள்ள தொண்டை மண்டலத்து வேளாளர், சோழிய வேளாளர், காரைக்காட்டு வேளாளர், சைன வேளாளர், காரணியம்மாள் வேளாளர், கொடிக்கால் வேளாளர், ஊற்றத்தூர் வேளாளர், மிழலை கூற்ற வேளாளர், வெண்பா நாட்டு வேளாளர், மேலும் வெள்ளாளர் என்று அழைக்கப்பெற்ற யாதொரு குலத்தினரும் இல்லற கொடைக்கு உதவ வேண்டும் அப்படின்னு கல்வ அந்த செப்பேடு சொல்லுது. அளவு வேற. பல்லுக்கு வைத்திருப்பவர்கள் பத்து பணம் கொடுக்கணும், தண்டுகை வைத்திருப்பவர்கள் ஐந்து பணம் கொடுக்கணும், குதிரையும் குடையும் வைத்திருப்பவர்கள் மூன்று பணம் கொடுக்கணும், அட்டணை ப அட்டவணை பகை பதவி வகிப்பவர்கள் அதிகாரம் பெற்றவர்கள் ஒரு பணம் கொடுக்கணும், பயிர் தொழில் புரியவர்கள் வேளாண் மக்கள் ஏர் ஒன்றுக்கு கால் பணம், பயிர் தொழில் செய்யாத குடிகள் அரைக்கார் பணம் ஆண்டுதோறும் வர்த்தனையாக பாதாள ஈஸ்வர சுவாமிக்கு அளிக்க வேண்டும். வேளாளருக்கு ஒரு மரபு. அவர் செய்கிற சத்தியம் எல்லாம் என்ன செய்யணும்னா தொண்டை மண்டல தலைவராகிய காஞ்சிபுரத்துடைய ஏகாம்பரநாதர் கோயிலில் தான் போய் சத்தியம் செய்யணும். அந்த செய்தி இந்த கல்வ இந்த சாசனமும் சொல்லுகிறது. இப்படியாக இந்த வேளாளனுடைய செப்பேட்டை நிறைவு செய்து நான் அடுத்த வகுப்பிலே தொடர் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.